அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டும். Hello friends, welcome to Jammu family. இன்றைக்கி ரொம்ப சாஃப்டான, ஃபஜ்ஜியான, ரொம்ப டேஸ்டியான ப்ரௌனி நம்ம வீட்டிலே ரொம்ப சாக்லேட்டியாக சூப்பராக வீட்டிலே சூப்பராக செஞ்சிடலாம். ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு நம்ம ரொம்ப டேஸ்டியாக செஞ்சிடலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு இரநூத்தம்பது கிராம் சாக்லேட், பேக்கிங் சாக்லேட்னு இருக்கும், இல்லாட்டினா வந்து சாக்லேட் சிப்ஸ் சேர்த்துக்கலாம். டூ ஃபிஃப்டி கிராம் சேர்த்துட்டு அது கூடவே வந்து ஒரு பட்டர் இரநூறு கிராம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மைக்ரோவேவ் அவனில் வச்சு நான் மெல்ட் பண்ணிக்க போகிறேன். அப்படி மைக்ரோவேவ் அவன் இல்லைன்னா ஒரு சாஸ்பனில் தண்ணி வச்சுக்கோங்க. அடுப்பில் வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த பவுலை வச்சு ஒரு விஸ்க் வச்சு அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா நல்லா மெல்ட் ஆயிரும். ரெண்டும் நல்லா மெல்ட் ஆகி வந்துடும். மைக்ரோவேவ் அவனில் வைக்கும் போது ஒரு டூ மினிட்ஸ் வச்சிங்கன்னா வந்து நல்லா மெல்ட் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி மெல்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதை வந்து ஒரு விஸ்க் வச்சு சாக்லேட்டையும் பட்டரையும் வந்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதுக்கு வந்து இன்றைக்கி ஆறு முட்டை நம்ம சேர்க்கணும். ஆறு முட்டையும் ஒவ்வொரு முட்டையாக உடச்சி ஊற்றி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு முட்டையாக வந்து உடச்சி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா அந்த சாக்லேட்டு பட்டர் கூட நல்லா மிக்ஸ் ஆகி வரும். இதுக்கு எலக்ட்ரிக் பீட்டர் எதுவும் தேவையில்லை. நம்ம விஸ்கு வச்சே சூப்பராக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ப்ரௌனி செய்கிறதுக்கு வந்து எப்பயுமே எலக்ட்ரிக் பீட்டர் வச்சு நம்ம அடிக்கணும்னு தேவையில்லை. இந்த மாதிரி வந்து விஸ்க் வச்சோ இல்லை வந்து ஒரு ஃபோர்க் வச்சோ கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அது மாதிரி முட்டையில் வந்து அந்த ஒரு ஒயிட் கலரில் ஒன்று இருக்கும், அதை எடுத்துட்டிங்கன்னா அந்த முட்டையோட ஸ்மெல் வந்து ரொம்ப ரொம்ப இருக்காது. ஸோ அதை எடுத்து விட்டு நல்லா வந்து நம்ம பீட் பண்ணிக்க போகிறோம். நல்லா அது அந்த சாக்லேட்டோட பி மிக்ஸ் ஆன பிறகு நம்ம வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிராம் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். சுகர் சேர்த்துட்டு நான் இன்றைக்கி வந்து பவுட்ரு சுகர் சேர்க்காதனால வந்து நார்மல் சுகர் சேர்த்துருக்கேன். பவுட்ரு சுகர் சேர்த்திங்கன்னா ஈஸியாக மிக்ஸ் ஆயிரும். நார்மல் சுகர் சேர்த்திங்கன்னா கொஞ்சம் அது கரையிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூட வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எக்ஸ்ட்ராக்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்குறனால நமக்கு வந்து டேஸ்ட் வந்து கொஞ்சம் ஹை ஹைலைட் ஆகி காட்டும். கொஞ்சம் வந்து ஸ்வீட்னஸ் வந்து ஜாஸ்தியாக காட்டும். அதனால் வந்து உப்பு எல்லா ஸ்வீட்லேயுமே வந்து நம்ம கண்டிப்பாக உப்பு சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு ஜ ஜலிக்கிறதுக்கு ஒரு சீவர் வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிராம் மைதா சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஹண்ட்ரட் கிராம் அளவுக்கு கொக்கோ பவுட்ரு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்து நல்லா வந்து சலிச்சு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கட்டிகள் எதுவும் இந்த மாவுலேயோ இந்த பேக்கிங் சோடாலேயோ இந்த கொக்கோ பவுட்ருலேயோ ஏதாவது கட்டிகள் இருந்தால் அது வந்து இந்த ஜலிக்கும் போது அது எல்லாமே வந்து மிக்ஸ் ஆகி நமக்கு ஒன்று போல் கீழே வந்துடும். ஸோ நம்ம பேட்ரு மிக்ஸ் பண்ணும் போது நமக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ எப்போவுமே மாவு கேக்கு செய்யும் போது நம்ம வந்து மாவு வந்து ஜலிச்சு தான் சேர்க்கணும். அப்போ தான் வந்து நம்ம கேக் பேட்ரு மிக்ஸ் பண்ணும்போது கட்டிகள் எதுவுமே இல்லாமல் ரொம்ப ஸ்மூத்தாக மிக்ஸ் பண்ண முடியும். இப்போ ஃபுல்லாக சலிச்சுட்டு நம்ம வந்து இதை வந்து ஒரு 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 ஸ்பேச்சுலா வச்சு ஒரு கரண்டி வச்சு நம்ம வந்து கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் வந்து இப்படி ரவுண்டாக எடுத்து எடுத்து கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இந்த குக் இந்த ப்ரௌனி பேட்டர் வந்து எப்பயுமே வந்து கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கும். அதனால் வந்து கெட்டியாக இருக்கே அது கூட பால்லாம் சேர்க்கணுன்னு நினைக்கக்கூடாது. பால்லாம் சேர்க்க தேவையில்லை, இப்படியே வந்து கெட்டியாக தான் இருக்கும். அதனால் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுருணும். அப்போ தான் நமக்கு வந்து ப்ரௌனி வந்து கொஞ்சம் ஃபஜ்ஜியாக வரும், இல்லாட்டினா வந்து கொஞ்சம் சாஃப்டாயிரும். ஸோ லாஸ்ட்டாக வந்து ஒரு ஃபிஃப்டி கிராம் சாக்லேட் சிப் வந்து எக்ஸ்ட்ரா நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு நம்ம இப்படி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும் போது அவனை வந்து ப்ரீஹீட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு த்ரீ ஃபிஃப்டி டிகிரியில் வந்து அவனை ஆல்ரெடி ப்ரீஹீட் பண்ணி விட்ருங்க, ஆன் பண்ணி வச்சுருங்க. அது நம்ம இதில் ட்ரேயில் செட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஹீட் ஆயிரும். ஸோ இப்போ வந்து நம்ம ட்ரேயில் வந்து ஒரு பட்டர் பேப்பர் போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே எண்ணெய் தடவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பேட்டரை வந்து அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா எல்லா பக்கமும் வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருங்க. ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து அதுக்கு மேலே நட்ஸு வேணால் சேர்த்துக்கலாம். நட்ஸு, சாக்லேட் சிப்ஸ் என்னன்னாலும் வந்து சேர்த்துட்டு அவனில் வந்து ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் பேக் பண்ணி எடுத்திங்கன்னா ப்ரௌனி சூப்பராக ரெடி ஆயிரும். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த பெல் பட்டனை கண்டிப்பாக கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் வந்து நான் நான் போடுற வீடியோ ரெசிபிஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபி நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் வந்து டக்கு டக்குன்னு நம்ம வீடியோஸ் எல்லாம் வந்து அடுத்தடுத்து நீங்கள் பார்த்துக்கலாம்.
ஸோ நான் இங்கே வந்து கொஞ்சம் ஆல்மண்டு, க்ரஷ்டு ஆல்மண்டை வந்து நல்லா அது மேலே தூவி விட்ருக்கேன். இதுக்கு மேலே சாக்லேட் சிப் வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ நமக்கு நல்லா அவனில் வச்சு எனக்கு நல்லா பேக் ஆகி வந்துடுச்சு. தேர்ட்டி மினிட்ஸில் சூப்பராக பேக் ஆகி வந்துடும். மேலே வந்து அந்த க்ரிங்க்லிங் டாப்போட சூப்பராக பேக் ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப சாஃப்டான ஃபஜ்ஜியான ப்ரௌனி ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. உங்கள் வீட்டு குட்டீஸ்லாம் எவ்வளோ என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்கன்னு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கலாம். Thank you.